மாயவலை. முத்திரமலையின் உச்சியில் சேர அம்புகள் வானேறும் மழைத்துளிகளாய் வந்தறைய பறம்பினர் நெருப்பு அம்புகளை எய்யத் தடுமாறினர். நிலையைக் கணித்த நிலவன் கணப்பொழுதில் மலையின் விளிம்பிற்கு ஓடினான். மேலேறி வரும் அம்புகளை நான் பார்த்துக் கொள்கிறேன், குழிகளை பற்ற வையுங்கள் என்று கூறிவிட்டு முதுகில் செருகியிருந்த இரண்டு வாட்களையும் உருவினான். இடையில் வாட்களை செருகும் வழக்கமே பறம்பினரிடம் இருந்தது. ஆனால் நடப்பது சிரமமாயிருப்பதை உணர்ந்த நிலவன் பெண்கள் மலையில் வேலை செய்யும் போதும் குழந்தைகளை முதுகில் சுமக்க முதுகில் துணிகளை கட்டும் விதத்தையும் கவனித்து பறம்பிற்கு ஆயுதம் தயாரிப்பவனிடம் வேண்டி நெஞ்சில் கட்டிக்கொள்ளும் தோலாலான வடிவத்தை உருவாக்கியிருந்தான். இதனால் முதுகில் வாட்களை அவனால் செருகிக் கொள்ள முடிந்தது. குழந்தையைப் போல் வாட்களை முதுகில் சுமந்து திரிகிறான் என்று நண்பர்கள் நிலவனை பரிகாசம் செய்வர். இரு வாட்களையும் உருவிய நிலவன் மலையின் விளிம்பிற்கு வந்து வாட்களை மின்னல் வேகத்தில் வட்டமாக சுழற்றத் துவங்கினான். மிதமான வேகத்தில் மேலே வந்த அம்புகள் ஊடுருவ முடியாமல் வாளில் பட்டு தெறித்தன. அம்புகளை விடுங்கள் என்று வைகலான் கூற பறம்பு வீரர்கள் மீண்டும் நெருப்பு அம்புகளை எய்து குழிகளை பற்ற வைத்தனர். இரவு பகலானது போன்ற பேரொளியுடன் குழிகள் எரியத் துவங்கின. வெளிச்ச விதையொன்று ஆழமாய் வளர்ந்து விழுதுகளை சுழற்றியது. பறம்பு வீரர்கள் அடுத்தடுத்த அம்புகளால் சேர வீரர்களை தாக்க ஐந்தாறு வீரர்கள் ஒன்றாக இணைந்து கேடயங்களால் தற்காத்து கொண்டனர். ஏராளமான சேர வீரர்கள் கேடயங்களின் உதவியுடன் மேலேற முயன்று கொண்டிருக்க வைகலான் எரிய விடு அவர்களை என்றார். வைகலானை ஒரு கணம் நிலவன் ஐயத்துடன் நோக்க வைகலான் தொடர்ந்தார். நம்மை போல் பத்து மடங்கு வீரர்களை கொண்ட படையுடன் போரிடும்போது பகைவரின் மன உறுதியை வெட்டி சாய்க்க வேண்டும். பின்னர் உடலை சரிக்கலாம் என்றார். அருகிலிருந்த வீரனிடம் வில்லையும் இரு அம்புகளையும் நிலவன் வாங்கினான். அம்புகளை நாணில் பொருத்தி காதுவரை இழுத்த நிலவன் ஏறிக் கொண்டிருந்த வீரர்களை குறிபார்த்தான். நிலவன் எதிர்பார்த்த கோணத்தில் ஒரு சேரன் பாறையின் மேலேற அம்புகளை விடுத்தான். காற்றை கிழித்துச் சென்ற அம்புகள் சேர வீரனின் இரு தோள்களிலும் ஊடுருவிச் சென்றது. அம்பு பாய்ந்த வேகத்திலும் அதன் ஆற்றலிலும் பின்னால் தூக்கி எறியப்பட்ட வீரன் நெருப்புக் குழியில் விழுந்தான். அம்பு பாய்ந்த வலியில் துடித்தவன் ஆடைகள் தீப்பற்றி எரிவதை தாமதமாக உணர்ந்தான். நீரிலேயே எரியக்கூடிய தன்மையுடைய பெருந்தும்பைச் செடியின் நெருப்பு உடலெங்கும் பற்றி எரிய வீரன் அலறிக்கொண்டு இங்கும் அங்கும் எழுந்து ஓடத் துவங்கினான். அவனை நோக்கிய மற்ற வீரர்கள் மிரண்டு போனார்கள். போரில் எத்தனையோ விதத்தில் வீரர்கள் கொல்லப்படுவதை பார்த்திருந்தாலும் உடலெங்கும் தீப்பற்றி எரிந்தவாறு ஓடும் வீரனை முதன்முறையாக பார்த்த சேர வீரர்களின் மன உறுதி குலைந்து போனது.
அதே நேரத்தில் இடப்புறத்தில் அம்பால் தாக்கப்பட்ட மற்றொருவன் குழியில் விழுந்து தீப்பற்றி எரிய அவனுடைய ஓலமும் சரிவில் உருளத் துவங்கியது. தீக்குழியிலிருந்து மனித தீப்பந்தங்களை உருவாக்கும் வித்தையை நிலவன் நிகழ்த்த, நிலவன் அம்பெய்த விதத்தைக் கண்ட பறம்பு வீரர்கள் அதே போல மேலும் சில சேர வீரர்களை நெருப்பில் பற்ற வைத்தனர். பற்றி எரியும் உடலுடன் ஓலமிட்ட சேர வீரர்களின் உடல்கள் எரிந்தவாறே உருண்டோடின. ஆதவன் கையறு நிலையிலிருந்தான். மலைகள் தீப்பற்றி எரிய வேண்டும் என அவன் கூறியது உண்மையாகிக் கொண்டிருந்தது. அதில் சேர வீரர்கள் எரிந்து கொண்டிருந்தனர். ஆதவன் மிகச் சிறந்த துணைத் தளபதி. எனினும் அவன் ஒரு சிக்கலைத் தீர்த்தால் பறம்பினர் மற்றொரு சிக்கலை உருவாக்கினர். இத்தனை தெளிவாக திட்டமிட்டது அந்தக் கிழவனோ? அவன் விரித்த வலையில்தான் சிக்கியிருக்கிறோமோ என்றெண்ணத் துவங்கினான் ஆதவன். ஏராளமான வீரர்கள் மலையேறுவதைக் கவனித்ததும் ஆறுதல் அடைந்தான். இவர்களில் பாதி வீரர்கள் மலையுச்சியை அடைந்தாலும் நிலை மாறி சூழல் தனக்கு சாதகமாகிவிடும் என்று உறுதியாக நம்பினான். நெருப்பின் அருகே செல்கையில் பறம்பினர் அம்பெய்தி நெருப்புக் குழியில் விழச் செய்கின்றனர் என்று உணர்ந்த சேர வீரர்கள் சரிவின் இருபுறமும் எரிந்து கொண்டிருந்த குழிகளுக்கு அருகே செல்லாமல் சரிவின் நடுப்பகுதியில் கேடயங்களால் தற்காத்தபடி மேலேறினர். திடீரென்று பலத்த ஓசை கேட்க சேர வீரர்கள் மேலே பார்க்க மலை மீதிருந்து பாறை ஒன்று நடுவிலிருந்த வீரர்களை நோக்கி பேரோசையுடன் உருண்டு வந்தது. அலறிய வீரர்கள் இருபுறமும் பாய்ந்து பாறையின் பாதையிலிருந்து விலக முயன்றனர். சிலர் கிளைகளாலும் கேடயங்களாலும் மறைத்து கொள்ள முயன்றனர். சிலர் அருகிலிருந்த பாறையின் அடியில் மறைந்து கொண்டனர். வேகமாக கீழிறங்கிய பாறை பலரை சிதறடித்தது. சிலரை நசுக்கியது. குருதியில் நனைந்தவாறு அடிவாரத்தை நோக்கிச் சென்றது. ஆதவன், மகீரன் என அனைவரும் சரிவை விட்டு விலகி ஓடினர். பாறையில் அடிபட்ட வீரர்கள் வலி தாங்காமல் அலறத் துவங்கினர். சரிவின் ஓரங்களில் மேலேறிய மாடலனும் வேயனும் மரக்கிளைகளை கையில் பிடித்தபடி தொடர்ந்து முன்னேறினர். அவர்கள் பிடித்திருந்த மரக்கிளைகளும் அணிந்திருந்த கேடயங்களும் அவர்களை அம்புகளால் தாக்கி வீழ்த்த முடியாமல் இருந்தது. அவர்களை பின்தொடர்ந்து எண்ணற்ற சேர வீரர்கள் மலையின் மடிப்பை அடைந்தனர். கீழ் வானத்தின் இருளை விலக்கி செம்மஞ்சள் ஒளி அலைகள் வான் படர்ந்தன. வீரர்கள் மலையின் மடிப்புகளை அடையத் துவங்கியதும் கீழே இருக்கும் வீரர்கள் சிறிய இடைவெளிக்குப் பின் மேலேறி வாருங்கள் என்று சத்தமிட்ட ஆதவன் வெகு வேகமாக மேலேறத் துவங்கினான். அவனை மகீரன் தொடர அவர்களின் பாதுகாப்பிற்காக பல வீரர்கள் அவர்களை சூழ்ந்து மேலேறினர்.
சேர வீரர்கள் மலையின் மடிப்பினை அடைந்ததும் மலை உச்சியிலிருந்து சீழ்க்கை ஒலி எழுந்தது. மறுகணம் மலைச்சரிவின் இரு புறங்களிலும் மேலேற முடியாத ஒற்றைப் பாறைகளில் பதுங்கியிருந்த பறம்பு வீரர்கள் எழுந்தனர். இவர்களுக்கு மலைச் சரிவிலிருந்து மலையின் மடிப்பு வரை தெளிவாகத் தெரியும். மடிப்புகளில் மறைந்திருந்த சேர வீரர்கள் மீது அம்பெய்யத் துவங்கினர். மலையின் இரு புறங்களிலிருந்தும் மலையின் மடிப்பை நோக்கி அம்புகள் செல்ல, மலையின் உச்சியிலிருந்து மீண்டும் அம்புகளை எதிர்பார்த்திருந்த ஆதவன் அதிர்ச்சி அடைந்தான். இனி தாமதிக்கக் கூடாதென முடிவெடுத்து மலையின் சரிவில் ஏறிக்கொண்டிருக்கும்போதே மலை உச்சிக்குச் செல்லுங்கள் என்று கத்தினான். மடிப்பிலிருந்த வீரர்கள் கேடயத்தை ஏந்தியபடி மேலேறத் துவங்கினார்கள். கேடயங்களைத் தாங்கிய சேர வீரர்கள் மலையுச்சியை நெருங்க, அங்கு நிலைகொண்டு அம்பெய்த பறம்பு வீரர்கள் அம்பெய்தவாறே பின்வாங்கினர். சேர வீரர்கள் முன்னேறி உச்சிக்கு வர முயல்வதைக் கண்ட நிலவன் தனது இரு வாட்களையும் கைகளால் சுழற்றியபடி ஒரு துள்ளலுடன் முன்னேறினான். அவனைத் தொடர்ந்து வைகலானும் சென்றான். மலையின் சரிவு உச்சியை அடையுமிடத்தில் நிலைகொண்ட இருவரும் மேலேறி வர முயலும் வீரர்களை வெட்டிச் சாய்க்கத் துவங்கினர். வைகலான் ஒரு வாளுடன் தாக்குதலை நடத்த, நிலவன் இரு வாட்களைக் கையில் ஏந்தி காற்றுச் சுருளாய்ச் சுழன்றான். அவனது கைகளில் எண்ணற்ற வாட்கள் தெரிய, மலையுச்சியை அடைந்த சேர வீரர்களின் உடல்கள் நாற்புறமும் சிதறின. மலைச் சரிவெங்கும் சேர வீரர்களின் உடல்கள் கிடக்க குருதி நீர்வீழ்ச்சியாய்க் கீழிறங்கியது. உடல்களின் மேலேறியபடி வீரர்கள் ஓடிக்கொண்டிருந்தனர். ஆதவன் மலை மடிப்பை அடைந்தபோது கிழக்கில் கதிரவனின் ஒளிக்கற்றைகள் வெளிச்சக்கீற்றை முடைந்து மேலேறின. அப்போது மலை மீதிருந்து நீள்சங்கின் ஓசை கேட்க, அடுத்து என்ன நடக்கப் போகிறதோ என்ற கவலையில் ஆதவன் சுற்றிலும் பார்க்க, புலிக்கரடியிலிருந்து பறம்பு வீரர்கள் முத்திரமலையை நோக்கி ஓடி வருவது தெரிந்தது. பறம்பு வீரர்கள் இருபுறமும் தம்மைச் சூழ்கின்றனர் என நினைத்த ஆதவன் மலையின் மடிப்பில் நின்ற மாடலனையும் வேயனையும் மேலேறுமாறு உத்தரவிட்டான். இருவரும் பெரிய மரக்கிளைகளைக் கையில் பிடித்தபடி மேலேறினர். மாடலன் வேயனின் உடலமைப்பைக் கண்டு பறம்பினர் திகைத்தனர். அவர்களை வீழ்த்த பறம்பு வீரர்கள் விடுத்த அம்புகள் மரக்கிளைகளிலும் உடல் கவசங்களிலும் பட்டுத் தெறித்தது. சேரப்படையின் விற்படை வீரர்கள் நிலவனையும் வைகலானையும் நோக்கி அம்புகளை விடுத்தவாறே மேலேற, நிலவனும் வைகலானும் அம்புகளை வாட்களினால் தடுத்தவாறு பின்னேறினர்.
மாடலன் பேயனின் பின்புறம் ஒளிந்து கொண்டும் ஐந்தாறு பேர்களைக் கொண்ட குழுக்களாக உருமாறியிருந்த வீரர்கள் கேடயங்களால் தற்காத்து மேலேற சேரனின் படை சமவெளியில் நுழைந்தது. கதிரவனின் ஒளி சமவெளியில் படர்ந்தது. நீள்சங்கின் ஒலி கேட்டவுடன் சேர வீரர்கள் மலை உச்சியைச் சென்றடைகிறார்கள் என்ற தகவல் அனைவருக்கும் உணர்த்தப்பட்டவுடன் பறம்பின் தாக்குதல்களில் மாறுதல்கள் ஏற்படத் துவங்கின. மலை உச்சியிலிருந்த பல பறம்பு வீரர்கள் விற்களைக் கைவிட்டு வாட்களைக் கையிலெடுத்துக் கொண்டு சேர வீரர்களை நெருங்கினர். அடுத்தடுத்ததாக இரு புறத்திலும் ஒற்றைப் பாதைகளில் பதுங்கியிருந்த பறம்பு வீரர்கள் மலையின் மடிப்பை நோக்கி அம்புகளை எய்ய ஒவ்வொரு சேர வீரனை நோக்கியும் எண்ணற்ற அம்புகள் பாய்ந்தன. சேர வீரர்களின் உடல்கள் உருள மலையுச்சியை அடையும் சேர வீரர்களின் எண்ணிக்கை குறையத் துவங்கியது. புலிகரடியிலிருந்து முத்திரமலையை நோக்கி பறம்பு வீரர்கள் உள்ளம் துடிக்க விரைந்தனர். முதல் நாள் ஆதவன் புலிகரட்டைச் சூழ்ந்திருந்த சேர வீரர்களை முத்திரமலைக்குத் திரும்ப அழைத்தவுடன் வைகலான் புலிகரட்டின் மேலிருந்த பறம்பு வீரர்கள் இருட்டியவுடன் கீழிறங்கவும் நீள்சங்கின் ஒலி கேட்டவுடன் முத்திரமலையை வந்தடைந்து தாக்குதலைத் துவங்கவும் தகவல் அனுப்பியிருந்தார். போர் என்பது ஒருவரை ஒருவர் மனதினில் மிஞ்சும் வித்தை. இதில் விஞ்சி நிற்பவர்கள் மட்டுமே களத்தில் எஞ்சி நிற்கிறார்கள். வைகலானின் உத்தரவுப்படி புலிகரட்டின் மேலிருந்த பறம்பு வீரர்கள் இரவிலேயே கீழிறங்கி இருந்தனர். வைகலானின் உத்தரவுப்படி புலிகரட்டின் மேலிருந்த பறம்பு வீரர்கள் இரவிலேயே கீழிறங்கி இருந்தனர். திட்டங்களைத் தீட்டுவதிலும் பகைவரின் கண்களைக் கட்டி படைகளை நகர்த்துவதிலும் ஈடு இணையற்றவர் வைகலான். குழிகளைப் பற்ற வைத்து, செடிகளை எரிய வைத்து, உயிரைத் தள்ளி வைத்து, உடல்களில் கொள்ளி வைத்து வைகலான் நிகழ்த்தும் உக்கிரமேறிய நெருப்புத் தாண்டவத்தை தூரத்திலிருந்து கண்கள் விரிய பார்த்துக் கொண்டு நீள்சங்கின் ஒலிக்காக பறம்பு வீரர்கள் காத்திருந்தனர். முதல் முறை குழிகளுக்கு நெருப்பு பற்ற வைக்க முத்திரமலையின் மேலிருந்து வைகலான் உத்தரவைக் கொடுக்கையில் திடீரென அந்த குயிலின் சத்தம் முத்திரமலைக்கும் புலிகரடுக்கும் இடையில் இருந்த சமவெளியிலிருந்து தொடர்ந்து கேட்க இரண்டு இடங்களிலும் இருந்த பறம்பினர் மகிழ்ச்சியில் துள்ளினார்கள். போருக்கு ஆயத்தமாக இருக்கும்படி ஏற்கனவே உத்தரவுகள் தரப்பட்டிருந்த பறம்பினர் பத்து ஊருக்காரர்களும் முதல் நாள் மதியம் கிளம்பி மலைகளுக்கு இடையேயிருந்த சமவெளியை இரவில் வந்தடைந்தனர். மலையின் அடிவாரத்தில் சேரப்படை இருந்ததால் சமவெளியிலேயே இருந்து கொண்டு வருகையைத் தெரிவிக்க பறவையின் ஓசையை எழுப்பினர்.
அவர்கள் எப்படி வந்திருப்பார்கள் என்று வைகலான் யோசித்தபோது, முத்திரமலைக்கு வைகலான் வந்தடைந்த போதே வாரியன் எண்ணற்ற காடக்குடியினரை அனுப்பி தகவல் பரிமாற்ற பின்னலை ஏற்படுத்தியிருப்பார். ஏராளமான சேர வீரர்கள் இரு மலைகளையும் கைப்பற்ற வந்திருப்பதை காடக்குடியின் மூலம் அறிந்த பாரி உடனடியாக பத்து ஊர்க்காரர்களை முத்திரமலையை சென்றடையும்படி தகவல் அனுப்பியிருப்பான் என்று உணர்ந்து கொண்டார். உடனடியாக வைகலான் புதிதாக வந்த வீரர்களில் பாதி வீரர்கள் அங்கேயே இருக்கும்படியும், மீதமுள்ள வீரர்கள் முத்திரமலையை மறுபுறமாக சுற்றி வந்து மலையின் அடிவாரத்தில் இருந்த சேர வீரர்களின் இடப்புறத்தில் காத்திருக்கவும் உத்தரவு இட்டார். எதிர்பாராத விதத்தில் பயன்படுத்துவதன் மூலம் அந்த ஆற்றலை பன்மடங்கு பெருக்கிக் கொண்டிருந்தார். முத்திரமலையின் உச்சியிலிருந்த சமவெளியின் மேலேறிய மாடலனும் பேயனும் இரண்டாய் பிரிந்து மலை உச்சியின் இரு புறங்களிலும் இருந்து அம்பெய்த பறம்பு வீரர்களை மரக்கிளையால் அடிக்க சிலர் தூக்கி எறியப்பட்டனர். சிலர் விலகி சென்றனர். மேலிருந்து எந்த பறம்பு வீரனும் கீழ் நோக்கி அம்புகளை எய்ய முடியாமல் செய்வதே இருவரின் முதல் பணியாக இருந்தது. தன்னை நோக்கி ஓடி வந்த இரு சேர வீரர்களை எதிர்கொண்ட வைகலான் விரைவாக அவர்களை வீழ்த்திவிட்டு மாடலனை நோக்கி செல்ல விரும்பினார். அதற்குள் மரக்கிளையால் பறம்பு வீரர்களை தாக்கி அச்சுறுத்திய மாடலனை நோக்கி நிலவன் சென்றான். நிலவன் மாடலனை நோக்கி செல்வதைக் கண்ட வைகலான் பதட்டத்துடன் கவனித்தார். தோள் வரை கூட உயரமில்லாத சிறியவன் வாட்களுடன் தன்னை நோக்கி வருவதைக் கண்ட மாடலன் மரக்கிளையை நிலவனை நோக்கி வீச, தனது வாளை எதிர்ப்புறமாக வீசி கிளையை வெட்டி எறிந்தான் நிலவன். கையிலிருந்த பாதி கிளையை கீழே எறிந்த மாடலன் தனது நீண்ட வாளை இளக்காரத்துடன் உருவினான். நிலவன் கீழே கிடந்த கிளையை மாடலனின் முகத்தை நோக்கி எட்டி உதைக்க கிளை மாடலனின் முகத்தை நோக்கி பறந்தது. இலைகளும் காம்புகளுடன் இருந்த கிளை தனது முகத்தை நோக்கி வர மாடலன் தனது முகத்தை திருப்பி இடக்கையால் கிளையை இறுமாப்புடன் தட்டிவிட்டு நிலவனை நோக்கி திரும்ப, நிலவனின் கத்தி மாடலனின் தொண்டையில் நுழைந்து பின்கழுத்தில் வெளியேறியது. அதிர்ந்த விழிகளுடன் மாடலன் மெதுவாக மண்டியிட தனது வாளை உருவி எடுத்த நிலவன் மற்றொரு புறம் போரிட்ட பேயனை நோக்கி ஓடினான். நிலவன் மாடலனை வீழ்த்திய வேகத்தைக் கண்டு ஒரு கணம் வைகலன் அதிர்ந்து போனார். மறுகணம் நெஞ்சில் துள்ளும் பெருமிதத்தோடு தன்னுடன் போரிட்ட இரு வீரர்களை வீழ்த்திவிட்டு நிலவனை தொடர்ந்து சென்றார். திடீரென்று மலை உச்சியின் பின்புறங்களிலிருந்து வீரர்கள் ஏறி வர, எப்படி வீரர்கள் இந்த வழியாக வருகிறார்கள் என்று வைகலானும் மலையின் மேலிருந்த மற்ற வீரர்களும் அதிர்ந்தனர்.
மலையைச் சுற்றிலும் வைகலான் பாதுகாப்பிற்காக சில வீரர்களை ஏற்கனவே நியமித்திருந்தார். அடுத்த கணத்தில் வந்திருப்பவர்கள் பறம்பு வீரர்கள் என்றும் மலையின் உச்சியில் இருப்பவர்களுக்கு உதவி தேவைப்படும் என்பதால் தங்களது உயிரை மதிக்காமல் மிக கடினமான ஏற இயலாத பாறைகளை கடந்து வந்துள்ளனர் என்பதையும் வைகலான் புரிந்து கொண்டார். புதிதாக வந்த பறம்பு வீரர்கள் வாட்களை உருவியபடி மற்ற பறம்பினருடன் இணைந்து கொண்டனர். பறம்பு வீரர்களில் பாதி வீரர்கள் முற்றமலையை சுற்றி மறுபுறம் வந்து காத்திருக்கும்படி வைகலான் கூறியவுடன் மலைகளின் இடைவெளியில் பதுங்கியிருந்த வீரர்கள் மலையின் பின்புறமாக மறுபுறத்தை நோக்கி ஓடினர். அந்த வீரர்களை அழைத்து வந்த அகிலன் ஏராளமான சேர வீரர்கள் மலை உச்சிக்கு செல்வதை கவனித்திருந்ததால் மேலிருக்கும் வீரர்களுக்கே உதவி தேவை என்று எண்ணினான். தன்னுடன் வந்த வீரர்களை நிறுத்தினான். நம்மில் பாதி வீரர்கள் மலையின் பின்புறம் வழியாக மேலேறலாம். மற்றவர்கள் சுற்றி கொண்டு செல்லட்டும் என்று கூற மற்ற வீரர்கள் இசைத்தனர். நான்கு ஐந்து பேர் ஓரிடத்தில் நின்று ஒருவனை பாறையின் மேல் ஏற்ற அவன் மேலேறியதும் கயிற்றை கீழே எறிந்து மற்றவர்கள் ஏற உதவினான். வழவழப்பான பாறைகளில் உடும்பை போல் ஒட்டியவாறு பொறுமையாக மேலேறியிருந்தனர். மரக்கிளையை வீசி பறம்பு வீரர்கள் கீழ்நோக்கி அம்பெய்ய முடியாமல் செய்து கொண்டிருந்த பேயன் திரும்புகையில் நிலவன் ஓடி வருவதையும் மாடலன் கீழே கிடப்பதையும் கண்டு கதிகலங்கி போனான். மலை உச்சியை அடைந்து சில நொடிகளுக்குள் மாடலன் வீழ்த்தப்பட்டதை அவனால் நம்பவே முடியவில்லை. சகோதரனை நினைத்து ஒரு கணம் இடிந்து போனவன் மறுகணம் கிளையை தூக்கி எறிந்துவிட்டு வாளை உருவியபடி நிலவனை நோக்கி கத்தியபடி முன்னேறினான். சேர வீரர்கள் போரில் பலவிதமான வாட்களை பயன்படுத்தினர். மிக நீளமாகவும் அகலமாகவும் இருக்கும் பட்டை கத்தி, நுனியில் இரண்டாக பிரிந்திருக்கும் ஈரிதழ் வாள், மெல்லியதாயும் நீளமாயும் இருக்கும் நீள்வாள், கண்டா எனப்படும் குறுவாள், நுனியில் வளைந்திருக்கும் அருவாள். பறம்பு வீரர்கள் மற்ற கத்திகளின் பயன்பாட்டை அறிந்திருந்தாலும் போருக்கு அதிகம் பயன்படுத்தியது நீள்வாளையும் கண்டா எனப்படும் குறுவாளையும் மட்டுமே. பேயன் அவனின் உயரத்திற்கேற்பவும் பகையின் மனதில் அச்சத்தை ஏற்படுத்தவும் பட்டை கத்தியை பயன்படுத்தினான். இரண்டு கைகளினாலும் பற்றி பயன்படுத்தும் வகை இது. பகைவனை நெருங்க விடாமல் போரிடும் அகன்ற வாள் வகையை சார்ந்தது. நிலவன் கண்டா வகையான இரு வாட்களை பயன்படுத்தினான். இரு கைகளின் நீளமே இருக்கும் சிறிய வாள். பகைவனை நெருங்கி போரிடுபவர்கள் பயன்படுத்தக்கூடியது. எடை குறைவானது. நீள் வாளை விட நீளம் குறைவாகவும் பட்டையாகவும் இருக்கும். உள்ளங்கையில் பிடித்தவாறே ஒரு கணம் வாளாகவும் மறுகணம் குறுங்கத்தியைப் போன்று வட்டமாகவும் சுழற்றியும் பயன்படுத்த இயலும். பேயன் தனது வாளை இரு கைகளிலும் பற்றி நிலவனை நோக்கி வீச, நிலவன் தனது இரண்டு வாட்களாலும் தேக்கினான்.
பேயன் அடித்த அடியின் ஆற்றல் நிலவனைச் சிறிது தூரம் தள்ளிச் சென்றது. நிலவனின் உடல் அதிர்ந்தது. எதிராளியின் ஆற்றலைப் புரிந்து கொண்ட நிலவன் அடுத்த முறை பேயன் வாளை வீசுகையில் தடுக்க முற்படாமல் நகர்ந்தவாறு சுற்றி வந்தான். இருவரின் போரும் ஆற்றலுக்கும் வேகத்திற்குமான போராட்டமாக இருந்தது. பேயன் மீண்டும் வாளை வீசி வெறியுடன் தாக்க நிலவன் தக்க தருணத்தை எதிர்பார்த்துச் சுற்றி வந்தான். இரும்புக் கவசங்கள் பேயனின் உடல் முழுதும் காத்திருக்க கழுத்து வயிற்றின் அருகே சிறு இடைவெளி மட்டும் கவசத்தால் மூடப்படாமல் இருந்தது. ஒரு கணத்தில் இடக்கையின் வாளை முகத்தை நோக்கி எறிந்தால் இவன் தடுமாறுவான். அந்தக் கணத்தில் தன்னால் அவனை நெருங்கி கழுத்தில் வாளைப் பாய்ச்சிட முடியும். ஆனால் ஆயுதத்தைக் கைவிடுவதை வைகலான் கவனித்தால் இவன் கொல்லாவிட்டாலும் வைகலான் தன்னைக் கொன்று விடுவான் என்று தோன்ற நிலவனுக்குச் சிரிப்பு வந்தது. தலைக்கு மேல் கத்தியைத் தூக்கி நிலவனை பேயன் அடிக்க, உடலை ஒதுக்கிய நிலவன் ஒரு கணத்தில் முன்னேறி பேயனின் கழுத்தில் கத்தியைப் பாய்ச்ச முற்பட இதை எதிர்பார்த்தது போல பேயன் சற்றே நிமிர்ந்து கவசம் அணிந்த தோளில் கத்தியைத் தடுத்துக் கொண்டு முழங்கையால் நிலவனின் முகத்தில் இடிக்க நிலவன் தள்ளிப்போய் விழுந்தான். இது போன்ற தாக்குதலை பலமுறை சந்தித்திருந்தவனைப் போல் பேயன் காணப்பட்டான். மீண்டும் பேயன் வாளை உயர்த்தி வெட்ட முற்பட உருண்டு எழுந்த நிலவன் விலகி நின்றான். நிலவனின் மூக்கிலிருந்து குருதி மெதுவாக வெளிவந்தது. பேயன் வேக வேகமாக முன்னேறுவதும் வாளை வீசுவதுமாயிருக்க அவன் வாளிடமிருந்து விலகியே இருந்த நிலவன் திடீரென உடலை வாள் வந்த திசையை நோக்கித் திருப்பிக் கொண்டு காலை விரித்து நிலத்தில் பதிந்து இரண்டு வாட்களாலும் பேயனின் வாளைத் தேக்கினான். வாளைத் தேக்கிய கணத்தில் உள்பக்கம் சுழன்று வாளை பேயனின் கழுத்தில் செருக முற்பட பேயன் வேகமாக விலகினான். நிலவன் சற்று ஏமாற்றமடைந்தான். ஒரு சிறுவனை வீழ்த்த முடியாததை நினைத்து பேயன் இன்னும் வேகமாக வாளை வீச அவனின் வட்டத்துக்குள் வராமல் நிலவன் சுற்றி வந்தான். பேயன் வாளை வீசி முன்னேற நிலவன் பேயனுடைய வாள்வீச்சின் தன்மையைக் கவனித்தான். பேயன் வாளை வீசுகையில் அரைவட்டமாய்ச் சென்ற வாள் மீண்டும் பேயன் எதிர்ப்பக்கம் வீச எடுத்துக் கொள்ளும் நேர இடைவெளியைக் கணித்தான். நிலவன் மீண்டும் பேயன் வாளை வீசக் காத்திருந்தான். வலது காலைப் பின்னே இழுத்த நிலவன் மண்ணில் கால் விரல்களை நன்கு அழுத்திக் கொண்டான். இம்முறை பேயன் வாளை வீசியபோது வாள் தன்னைக் கடக்கும் வரை காத்திருந்த நிலவன் அடுத்த கணத்தில் தன் காலினால் உந்திப் பாய்ந்தான். நிலவன் வலக்கை வாளை வயிற்றில் சொருகினான். நிலவன் எதிர்பார்த்தது போல் பேயன் உடலை நகர்த்தி விலக நிலவனின் மற்றொரு வாள் பேயனின் தாடையில் நுழைந்து உச்சந்தலையில் வெளிவந்தது.
பேயன் தடுமாறியவாறு நிலவனைப் பிடிக்க முயல நிலவன் விலகிக் கொண்டான். சில கணம் தடுமாறிய பேயன் மெதுவாகச் சரிய, வாளை உருவிய நிலவன் மலை உச்சியை அடைந்த சேர வீரர்களை நோக்கி நடந்தான். புலிகரடியிலிருந்து கைகளில் ஏந்திய வாளுடன் ஒளியனும் கூடலனும் பெருங்கூச்சலுடன் ஓடிவர, மலைச்சரிவில் மேலேறக் காத்திருந்த சேரர்களின் வாட்படை வீரர்கள் ஒரு கணம் திகைத்தனர். சிறிது யோசித்தவர்கள் மேலேறுவதை விட சமவெளிப் போரில் உயிர் வாழும் வாய்ப்புகள் அதிகம் என்றுணர்ந்து புலிகரடியிலிருந்து ஓடிவந்த பறம்பு வீரர்களை நோக்கிச் சென்றனர். அவர்களுடன் நின்ற சேர விற்படை வீரர்கள் நின்ற இடத்திலிருந்தே அம்புகளை வில்லில் பொருத்திக் கொண்டு பறம்பின் படை அம்பின் எல்லைக்குள் வரக் காத்திருந்தனர். அப்போது பெருங்கூச்சல் அவர்களின் பின்புறத்தில் கேட்க, முத்திரமலையின் மறுபுறமிருந்தும் பறம்பு வீரர்கள் ஓடி வருவதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். மலைக்கரட்டின் மடிப்பில் நின்ற ஆதவன் புலிகரட்டிலிருந்து பறம்பு வீரர்கள் மலை அடிவாரத்தில் நின்ற தனது வீரர்களை நோக்கி வருவதைக் கண்டான். அவர்களை எதிர்கொள்ள சேர வீரர்கள் ஆயத்தமாகையில் முத்திரமலைக்கும் புலிகரடிற்கும் இடையே இருந்த சமவெளியிலிருந்து பலர் மெதுவாக முன்னேறுவதைக் கவனித்தான். அதுமட்டுமின்றி முத்திரமலையின் வலப்புறத்திலிருந்தும் பறம்பினர் வருவதைக் கண்டு அதிர்ந்தான். பறம்புப் படைக்கு புதிதாக உதவி கிடைத்துள்ளதா அல்லது இவர்கள் சேரப்படை வருவதற்கு முன்பிருந்தே ஒளிந்திருக்கின்றனரா என குழப்பம் அடைந்தான். பறம்பு வீரர்கள் தனது படையை சுற்றி வளைக்கின்றனர் என்பதை உணர்ந்ததும் ஆதவன் பொறுமையாக யோசித்தான். இன்னும் ஏராளமான வீரர்களைக் கொண்டிருந்த தனது படையைக் காக்க ஒரே வழி மேலிருக்கும் பறம்பினரை வீழ்த்தி மலையுச்சியைக் கைப்பற்றுவதே. உச்சியை அடைந்ததும் போரின் போக்கு மாறிவிடும் என்று கணக்கிட்டான். மலையின் மீதேறிக் கொண்டிருந்த வீரர்களை நோக்கி வேகமாக மேலேறுங்கள் என்று கத்தினான். தனது பாதுகாப்பிற்காக எப்போதும் உடனிருக்கும் வீரர்களையும் மேலேறும்படி உத்தரவிட்டான். வீரர்கள் அதிவேகமாக மலையேறத் துவங்கினர். அங்கே பாருங்கள் என்று ஒரு சேரன் அலற, வீரர்கள் அவன் கைகாட்டிய திசையில் பார்த்தனர். பார்த்தவுடன் உயிர் அதிர்ந்து போயினர். சிலர் அச்சத்தில் அலறினர். இடப்புறமிருந்த ஒற்றைப் பாறையைக் கவனித்த ஆதவன் திடுக்கிட்டான். நெஞ்சில் வாளைச் சொருகியது போலிருந்தது. அங்கிருந்து அம்புகள் மடிப்பை நோக்கி வந்து கொண்டிருந்தன. ஆனால் அம்புகள் மட்டுமே வந்து கொண்டிருந்தன, எய்பவர்கள் எவருமின்றி. பறம்பு தனது மாய வலையை விரிக்கத் துவங்கியிருந்தது.